ஆறாவது குறள், கேடறியா கெட்ட இடத்தும் வளம் குன்றா நாடன்ப நாட்டின் தலை. எளிதில் கேடடைவதை அறியாததாகவும் ஒரு கால் கெட்டவிடத்தும் வளமே குறையாததாகவும் இருக்கும் நாடே முதன்மையான நாடாகும். கேடறியா கெட்டவிடத்தும், கெடு என்பதுதான் கேடு என்று கெடப்போகிறவன் தான் கேடு நினைப்பான். வளம் குன்றா நாடன்ப நாட்டின் தலை. கேடறியா என்றால் இயற்கையாலோ செயற்கையாலோ கேடு என்பதை அறியாததாகவும், கெட்டவிடத்து வளம் குன்றா என்றால் ஒருவேளை கேடு ஏற்படுமானாலும் அதனால் தன் வளம் குறையா வளம் குறைந்து போகாதவாறும் அமைந்த நாடு என்ற கூறப்படுவது நாடுகளெல்லாம் தலைமைப்பட்ட நாடாகும். தேசம் என்பது மண்ணன்று, தேசம் என்பது மக்கள் என்று பிரெஞ்சு நாட்டின் அறிஞன் ரூசோ கூறினான். தேசம் என்றால் வெறும் மண்ணுதான், ஆனால் தேசம் என்பது வெறும் மண் அன்று, மக்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது ஒரு ஆகுபெயர். உலகம் சிரித்தது என்றால் என்ன பொருள்? உலகத்தில் உள்ள மக்கள் சிரித்தார்கள் என்று பொருள். அது ஆகுபெயர் இலக்கணத்துல. அதைத்தான் ரூசோ சொன்னான், தேசம் என்பது மண்ணன்று, தேசம் என்றால் மக்கள் என்று அறிந்து கொள்ளுங்கள். இயற்கை கேடு நாட்டை அழிக்கவும் செய்யும், ஆக்கவும் செய்யும். எப்படி? கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மழை என்று திருவள்ளுவர் வான் சிறப்பிலே கூறினார் அல்லவா? அதை போன்று நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நாட்டை செவ்வையாக கொண்டு செல்ல வேண்டுவது ஆட்சியாளருடைய பொறுப்பு, அதற்கு உதவுவது மக்களுடைய பொறுப்பு என்பதை இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். ஆழி பேரலை ஏற்பட்டது, அரசு தன் கடமையை செய்தது. இயற்கை, இயற்கையினால் விளைந்த உட்பாதம். ஈழத்தில் தேவையின்றி மக்களை கொன்று குவித்தார்கள், அது செயற்கை, செயற்கையினால் வந்த அழிவு. இந்த இயற்கையினால் வந்த அழிவின் போது எல்லோரும் உதவினார்கள். பல்லாயிரம் கோடி தொகை சேர்ந்தது. உடல் உழைப்பை நல்கியோர் பலர், மருத்துவ உதவி செய்தோர் பலர், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அங்கே மணிக்கணக்காக நாள் கணக்காக இருந்து உதவி செய்த பெருமக்கள் பலர். இப்படி நம் நாட்டிலும் கொள்ளையடிக்க வந்த கூட்டங்கள் பல. இஸ்லாமியர் படையெடுப்பு, இஸ்லாமியர் படையெடுப்பு, ஆங்கிலேயர் உள்ளே நுழைந்தது, டச்சுக்காரன் உள்ளே நுழைந்தது, பிரெஞ்சுக்காரன் உள்ளே நுழைந்தது, இன்னொருத்தனாரு போர்ச்சுகீசியன். ஒவ்வொருத்தனும் ஒரு பக்கத்தை பிடிச்சுக்கிட்டான். அவன் கொஞ்சம் கொஞ்சம் பகுதியை பிடிச்ச போது முழு நாட்டையும் பிடிச்சுக்கிட்டான் ஆங்கிலேயன். அவர்கள் தங்களுடைய கலாச்சாரங்களை உள்ளே புகுத்தினார்கள் கல்வியின் மூலமாக.
நம்மிடம் இருக்கின்ற கல்வியை விட அவனுடைய கல்வி உயர்ந்தது என்பதை நிலைநாட்டினார்கள். நம்முடைய நாடு சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி நேற்று குறிப்பிட்டேன். அந்த சிந்து சமவெளி நாகரிகம் முழுவதும் தமிழன் நாகரிகம்தான். தமிழனுடைய நாகரிகம் தான் சிந்து சமவெளி நாகரிகம். இந்தியா முழுமையும் ஆண்டவன் தமிழன். பிறகு எப்படி மற்ற மற்ற மொழிகள் எல்லாம் வந்தன? உள்ளே ஒரு மொழி புகுந்தது. அந்த மொழி பல்வேறு மொழிகளையும் சிதைத்து சிதைத்து அந்தந்த மக்களை மராத்தி என்றும் பிகாரி என்றும் ராஜஸ்தானி என்றும் சிறு சிறு மொழிகளாக பிரித்தது ஒரு மொழி. ஆனால் தமிழிலேயும் உள்ளே புகுந்தது. இங்கே புகுந்து இங்கே உள்ள சொற்களை எல்லாம் தனதாக்கி கொண்டு அங்கிருந்து தமிழ் வந்தது என்று சொல்லுகிற ஒரு மூட நம்பிக்கை இன்றும் பலர் நம்பிக்கொண்டிருப்பதுதான் வேடிக்கை. அதிலும் தமிழன்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்களே, அதுதான் மிகவும் கொச்சையானது. அப்படிப்பட்ட உயர்ந்த மொழியில் நாம் பிறந்திருக்கிறோம். கலைகள் மலிந்த நாடு, கலாச்சாரம் மிகுந்த நாடு. எத்தனை விதமான கலைகள் நம்மிடம் சொல்லியிருக்கிறார், 64 கலைகள் என்று. வேறு எந்த நாட்டிலாவது உண்டா? எந்த மொழியிலாவது உண்டா? இங்கு அமைக்கப்பட்டிருக்கிற காற்றோட்ட வசதியுடன் இந்த பக்தி என்கிற பெயரிலே கட்டப்பட்ட திருக்கோயில்கள் அனைத்திலும் அங்கே உள்ளே நுழைந்து வருகிற போது ஒரு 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 புத்துணர்ச்சி ஏற்படுகிறதே, வேறு எங்காவது அது மாதிரி பார்த்ததுண்டா? தமிழ் என்றாலே இனிக்கிறதே, நாடு என்றால் விரும்பு என்று சொல்ல வருகிறதே. வல்லினம் மெல்லினம் எடையினும் மூன்றையும் சேர்த்த இனமாக தமிழ் என்பது வருகிறதே. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு பெருமையுடைய மொழியில் பிறந்துவிட்டு நம்முடைய மொழி இழிவாக பேசுகிற ஒரு கூட்டமும் தாழ்வாகவும் குறைவாகவும் பேசுகிற ஒரு கூட்டமும் விழுந்து கொண்டுதான் இருக்கின்றன. பின்னாலே சிந்துவெளி ஹரப்பா நாகரிகம் நம்முடையது என்று சொன்னேன். தமிழினம் சங்ககாலம் வரை இப்படி இருந்தது. அதன் பிறகு வடவேங்கடம் வரை என்று தொல்காப்பியர் காலத்திலே முகிழ்த்தது. அந்த வடவேங்கடத்தையும் பிடித்து கொண்டார்கள். இப்படி சிதைந்ததுதான். இதான் ஒரு சரியான எடுத்துக்காட்டு. திருத்தணி நமக்கு இல்லை, திருத்தணி நமக்கு இல்லை என்று அதை ஒருவர் மீட்டார். மபொசி என்கிற பெருமகனார் வடவேங்கடத்திற்கு படாத பாடுபட்டார். ஆனால் ஆந்திராவுக்கு சென்று விட்டது. இப்படி அதேபோல் குமரியையும் பறிக்க பார்த்தார்கள். குமரியும் கேரளாவுக்கு போயிருக்கும். இன்னும் பல இடங்கள் நம்மிடமிருந்து சென்று விட்டன. இப்படி குறுகிய அளவிலே நிலப்பரப்பிலே சென்று சேர்வதாக நம்முடைய நாடு அமைந்து விட்டது.
சங்ககால நூல்களிலே 26 இடங்களில் இந்தியா நம்முடையது என்று சொல்கிறது பிங்களந்தை நிகண்டு. இவன் ஏதோ கதை விட்டுக்கிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. சங்க இலக்கியங்களில் 26 இடங்களில் இந்த முழு நாடும் தமிழ்நாடு என்பதை பிங்களந்தை என்கிற நிகண்டு கூறுகிறது. இதுதான் அத்தாட்சி சான்று. மீண்டும் குறளுக்கு வாருங்கள். கேடறியா கெட்டவிடத்தும் வளம் குன்றா நாடன்ப நாட்டின் தலை. விளைவு செல்வம் விளையுள் பல்வளம் செங்கோல் கொள்குறும்பின்மை கொடும்பினி இன்மை ஒன்று இவ்வகை ஆறும் நன்னாட்டு அமைதி என்று சொல்வது பிங்களந்தை நிகண்டு பாடல். அடுத்து இருபுணலும் வாய்ந்த மலையும் வருபுணலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. நிலத்தடி நீரும் மழை நீரும் செம்மாந்து நிற்கும் மலையும் மலையிலிருந்து பெருகி வரும் ஆற்று நீரும் பாதுகாப்பு அரணும் ஒரு நாட்டிற்கு உறுப்புகள். மீண்டும் குறள் பார்ப்போம். இருபுணலும் வாய்ந்த மலையும் வருபுணலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. இருபுணல் என்பது மேலிருந்து பொழிகிற மழை ஒரு நீர், நிலத்தடியில் இருப்பது ஊற்று நீர், இரண்டு. அதான் இருபுணல். புனல் என்பது நீர். கிணறு, மலை, சுனைகள் எல்லாமே வைத்துக் கொள்ளலாம். வாய்த்த மலை என்றால் வளமை குறையாமல் வேண்டுவ வழங்கும் மலை. மலையிலே எல்லா வளமும் இருக்கு பாருங்க. சின்ன சாதாரண மலை தவிர்த்து பெரிய நீலகிரி மலை போன்ற இடங்களிலே எல்லா விதமான விளைவுகளும் கிடைக்கின்றன. புன்சை பயிர்கள் எல்லாம் கிடைக்கின்றன. திணை, சாமை போன்றவை எல்லாம் கிடைக்கின்றன. அப்புறம் மற்றவர்கள் தொடர்பினாலே தேயிலை, காப்பி போன்ற தோட்டங்கள் அங்கே இருக்கின்றன. இப்படி பல்வேறு வளமையிலேயும் உடையது மலை. நிலத்தின் மேல் பெருக்கெடுத்து வளம் பரப்பி வரும் ஆற்று நீர். வல்லரணம் என்றால் பகைவர் புகுதற்கரிய மதிலும் அகழியும் காடுமாகிய பாதுகாப்பு அரணங்களும் இவை ஆகியவை வளமான நாட்டிற்கான உறுப்புகளாகும். பகைவர்கள் புகுதற்கரிய மதில், அகழி, காடு ஆகிய பாதுகாப்பு அரணங்களும் ஆகிய இவை வளமான நாட்டிற்கு உறுப்புகள். குறள் 8. பிணியின்மை செல்வம் விளைவு இன்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு வாய்ந்து. பிணி இல்லாமல் இருக்கு, நோய் இல்லாமல் இருக்கிறது.
செல்வ பெருக்கு. விளைவு என்பது நல்ல விளைவு. அதுல விளைவின்பம் போட்டுப்பா மூணாவது சீர். விளைவு இன்பம். விளைவு என்பது நல்ல விளைவு, இன்பம் என்பது விரும்பத்தக்க இன்பம், ஏமம் என்பது வலிய பாதுகாப்பு என்னும் இவ்வைந்தும் நாட்டிற்கு அணிகலன் போல்வன. இங்கே விளைவு என்பது நாட்டிற்கு உழவுதான் உயிர் தொழில். அத்தொழில் சார்ந்தனவே பிற தொழில்கள். அத்தொழில் சீராக நடவாவிடின் விளைவு வருமா? அதாவது இப்ப நெல் என்றால் நெல் விளைவு, சாமை என்றால் சாமையினுடைய விளைவு, கரும்பு என்றால் கரும்பினுடைய விளைவு. விளைவு என்றால் விளைச்சல் காரணமாக பெருகி நாடு வளம் சேர்த்தல் என்பதுதான் நாடு. விளைவு வாராதெனின் நாட்டுக்கு ஏற்படும் விளைவு என்ன ஆகும்? உணவுக்கே பிற நாட்டை கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமானால் அதைவிட கொடுமை ஒரு நாட்டிற்கு கிடையாது. பசி பசி என்று சோமாலியா கதறிக்கொண்டிருக்கிறது. ஒரு 20-30 ஆண்டுகளாக, ஏன் 50 ஆண்டுகளாக சோமாலியா படுத்த படுக்கையாக கிடக்கிறது. அதை போல விளைவு இல்லாவிட்டால் அந்த நாடு பிற நாட்டின் விளைவினை கேட்கிற போது அவர்கள் வைத்ததுதான் விலை. அந்த விலையை கொடுத்தால்தான் நமக்கு உணவு கிடைக்கும். அந்த நிலை வந்துவிடக்கூடாது. இன்பம் என்பது எல்லா உயிர்களும் விரும்பும் பொதுமையான இயல்பை உடையது. எல்லா உயிர்க்கும் இன்பம் என்பது தானமர்ந்து வரும் ஏவற்றாகும் என்பார் தொல்காப்பியர். எவ்வளவு சிந்திச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு நாளைக்கு முன்னால. எல்லா உயிர்க்கும் இன்பம் என்பது தானமர்ந்து வரும் ஏவற்றாகும் என்று தொல்காப்பியர் 1169வது நூற்பாவிலே சொல்லுகிறார். அச்சத்தோடு என்ன நேருமோ, எப்பொழுது எவ்விடத்து எப்படி ஆகுமோ என்ற நிலை இருந்தால் அஞ்சி அஞ்சி சாவும் அந்நிலை நாட்டிற்கு நன்னிலை ஆகுமா? எப்போ யாரு எந்த இடத்துல எப்படி குண்டு போடுவானோ? இப்பெல்லாம் அந்த காலத்துல தமிழனுக்கு வந்து ஒருத்தன் வந்து பேடி மாதிரி இருந்தான்னா அவனோட சண்டை போட மாட்டான், தன்னோட வயது குறைந்தவனோட சண்டை போட மாட்டான், கிழவனோட சண்டை போட மாட்டான். இப்படிலாம் ஒரு தர்மம் இருந்தது, அறம் இருந்தது. போரிலே கூட தர்மம் இருந்தது. மரத்திற்கும் அகதே துணை என்று திருவள்ளுவர் சொன்னார் அல்லவா? அதான் அறம். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப மரத்திற்கும் அகதிய துணை என்று சொன்னார் அல்லவா? அப்படிலாம் தர்மம் இருந்தது. இன்னைக்கு தர்மம் இல்லையே. உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு நடைபெறுகிற சண்டை என்ன சண்டை? யார் சொல்லியும் கேட்க மாட்டேன் என்கிறார்கள். இவர்கள் அடிபணிவதா என்று நினைக்கிறார்கள். அவர்கள் அடிபணிந்தே தீர வேண்டும் என்று கருதுகிறார்கள். ஒரு நாசகார கும்பல்.
அவர்கள் மக்கள் பாதுகாப்பு எல்லோருமா போருக்கு போகிறார்கள், அச்சத்தோடு இருக்கிறார்கள். எந்த நேரத்தில் எவன் எப்படி குண்டை நம் தலையில் போடுவான் என்று அச்சத்தோடு வாழ்ந்தால் அது என்ன வாழ்வா? அஞ்சி அஞ்சி சாவும் அந்நிலை நாட்டிற்கு நன்னிலை ஆகுமா என்று கேட்கிறார். அவர்கள் குண்டு துளைக்காத மகிழுந்தியில் செல்கிறார்கள், அவர் குண்டு துளைக்காத வாகனங்களில் செல்கிறார், குண்டு துளைக்காத ஆடைகளை அணிந்து கொள்கிறார்கள், குண்டு துளைக்காத ஆடைகளை அணிந்து மக்கள் சாகு. இப்படி இருந்தால் நாடு நாடாகாது என்பதை இந்த 8வது குறளிலே சொல்லுகிறார். பிணியின்மை, செல்வம், விளைவு, இன்பம், ஏமம், அணி என்ப நாட்டிற்கு வாய்ந்து. குறள் நாடன்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாடவளம் தரும் நாடு. இந்த 10 குறள்களினுடைய பிழிவும் இந்த குறள்ல அமைச்சிருக்கிறார். நாடு அதிகாரத்திலே உள்ள 10 குறள்களினுடைய பிழிவும் நாடன்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளம் தரும் நாடு. அதாவது பெரிதொரு நாட்டை தம் தேவைக்காக கூட அண்டி பிழைக்க கூடாது. அந்த அளவுக்கு நம்முடைய நாட்டை வளமையுடையதாக வைத்துக் கொள்ள வேண்டும். நன்றாக தண்ணீர் பாய்ந்து விளைகிற நிலங்களையெல்லாம் கபலீகரம் செய்துவிட்டால் உணவுப் பொருள்களை மற்ற நாடுகளிலிருந்து வாங்குகிற போது அவர்கள் கொடுக்கிற விலை, அவர்கள் சொல்லுகிற விலையைத்தான் நாம் வாங்க வேண்டியிருக்கும், கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் நாடன்ப நாடா வளர்த்தன. பழங்காலத்துல என்ன பண்ணாங்கன்னா பண்டமாற்று முறை என்று இருந்தது. பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். தன்னிடம் விளைந்திருக்கிற ஒரு பொருளை தேவையானவர்களுக்கு கொடுத்து அவர்களிடம் மிகுதியாக விளைந்திருக்கிற பொருள்களிலிருந்து அதற்கு இணையாக அதற்கான பொருளை பெற்றுக்கொள்வது, இது ஒரு பண்டமாற்று முறை. இப்போ கூட சில இடங்கள்ல இருக்கின்றன. நான் அந்த ஐஸ் விற்கிறார் இல்லையா, குச்சி ஐஸ் விற்கிறார் இல்லையா, அந்த ஐஸ் விற்கிறவர் பார்த்துருக்கிறேன். நிறைய போகும்போது ஐஸ் கொண்டு போவார், சாயங்காலம் வரும்போது ஒரு ஒரு மூட்டை அந்த என்ன வத்தல், மிளகா வத்தல், காய்ந்த மிளகா வத்தலை கொண்டு வருவார். எனக்கு ஒரே வியப்பாக இருக்கும். இவர் கொண்டு போனது ஒரு ஒரு வினாடி 2 அல்லது ஒரு மணித்துளிகளில் கரைச்சி சூப்பிடுவான். அவன் ஒவ்வொருவரும் இவ்வளவு மிளகாயை கொண்டாந்து இவர்கிட்ட போட்டுட்டு ஒரு ஐஸ் வாங்கிட்டு போடும். அது பெரும் லாபம்.
மிக குறைந்த விலையுடையது, அது மிகுந்த விலையுடையது. அப்படி பண்டமாற்று முறை. ரொம்ப இளம் வயதிலே நாவற்பழம், இளந்தை பழம் இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கினது இல்லை. நாங்களே வீட்டில் அது மாதிரிதான் வாங்கியிருக்கிறோம். வீட்டில் இருக்கிற அரிசி கொஞ்சம் போட்டு அப்படி சின்ன கூடையா இருக்கும், அந்த கூடை நிறையா நாவற்பழம் கொடுப்பாங்க, அந்த கூடை நிறையா இலந்தை பழம் கொடுப்பார். இது பண்டமாற்று முறை. காசு புழங்காது, காசு புழங்காத நேரத்துல இப்படி கொடுப்பது. அப்புறம் கூலியாக வந்த பொருளை பலசரக்கு கடையிலே கொடுத்து தனக்கு தேவையானதை வாங்கி கொள்வார்கள். தங்களிடம் உள்ள பொருள்களை, விளைந்த பொருள்கள் தான், அதை பலசரக்கு கடையிலே கொடுத்து, கூலவாணிகன் என்று அவருக்கு பேர் வந்தது. கூலம் என்பது நவதானியம் என்று பொருள் சொல்லுகிறார்கள் தமிழ். கூலம் என்பதற்கு தவசம் என்று ஒரு பெயரை இளங்குமரனார் குறிப்பிடுகிறார். அதுக்கு முன்னால் அந்த தவசம் என்கிற வார்த்தையை அறிந்ததில்லை. அவருடைய நூலை படிக்கிற போதுதான் கூலம் என்பதற்கு தவசம் என்று ஒரு பொருள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டேன். இத பட்டினப்பாலை சொல்லுது. பட்டினப்பாலையில உருத்திரங்கண்ணனார் தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைகூடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும் தொல் கொண்டு துவந்திருக்கை என்று பட்டினப்பாலை கூறு. இந்த மாதிரி பண்டமாற்று முறையில் அதற்காக இறந்து பெறுதல் கூடாது என்பதுதான் இங்கே கருத்து. நாடன்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளம் தரும் நாடு. இறந்து பெறுவது, ஐயோ என்னுடைய நாடு பட்டினியாக இருக்கிறது, என்னை ஏதாச்சும் கொடு என்று இருக்கிற நாட்டிடம் கொடு கேட்பது இருக்கிறதே, அதுதான் அவலம் என்று சொல்வதுதான் இந்த குறள். நாடு என்று அறிஞர்களால் சொல்லப்படுவது அயலிடம் தேடி வருந்தாமல் வளங்களை தன்னிடம் கொண்டதே ஆகும். அவ்வாறு வருந்தி தேடி வளம் பெறும் நாடு சிறந்த நாடாகாது என்பது நேரடி பொருள். அதுக்கு அடுத்த குறள் 40. ஆங்கமைவு எய்திய கண்ணும் பயமின்றே பயமின்றே வேந்தமைவு இல்லது நாடு, வேந்த அமைவு இல்லது நாடு. எவ்வளவு வளங்களை பெற்றிருந்தாலும் தன்னிடம் கொண்டிருந்தாலும் சிறந்த ஆட்சியை பெறாத நாடு அல்லது சிறந்த தலைவனை பெறாத நாடு அது நாடாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நிறைவு குறளிலே வைக்கிறார். ஆங்கு அமைவு எய்திய வளம் இருக்கிறது, எல்லா வளமும் இருக்கின்றன, என்றாலும் அதை நிர்வகிக்கக்கூடிய சிறந்த ஆட்சியாளர் இல்லை என்று சொன்னால் அந்த நாடு நாடாகாது, அது வேந்த அமைவு இல்லது நாடு என்று சொல்லுகிறார்.
ஒரு அரசன் சிறந்த அரசனாக இல்லாமல் போனால் அது வேலி இல்லாத பயிர் போலவும் கொழுநனை இழந்த குலமகள் போலவும் என்று அதற்கு உவமை சொல்லுகிறார். கொழுநன் என்பது கணவன். அது சில இடங்கள்ல பாட புத்தகங்கள்லயே கொழுநன் என்பதற்கு கொழுந்தன் என்று போட்டிருக்கிறார்கள், பிழையாக அச்சிட்டிருக்கிறார்கள், பார்த்திருக்கிறேன். கொழுநன் என்பவன் கணவன், கொழுந்தன் என்பவன் கணவனோடு உடன் பிறந்தவன். இதுதான் சரியான உரை. ஆங்கமைவு எய்திய கண்ணும் வேந்தமைவு இல்லது நாடு பயமின்றே. வேந்து அமைவு இல்லது நாடு, அது பயனில்லாத நாடாக போய்விடும், சரியான வேந்தன் இல்லை என்று சொன்னால். இது ஒரு கருத்து. 1030வது குறள், குடி தயல் வகை என்பதுல 10வது குறள். இடுக்கண்கால் கொன்றிட வேழும் அடுத்து ஒன்றும் நல்லாள் இல்லாத குடி. அடுத்து நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழியில் என்று 770வது குறள், படைமாட்சியில 10ஆம் குறள். இந்த குறள்களை ஒப்பிட்டு படிக்க வேண்டும் என்பது கருத்து. இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. ஒரு வறிய புலவன் தன்னுடைய மனைவியோடு காட்டின் வழியாக சென்று கொண்டிருக்கிறான். அவன் சென்று கொண்டிருக்கிற இடம் பழைய காலத்துல அதற்கு காணப்பேரையில் என்று பெயர், இப்பொழுது அதற்கு காளையார் கோயில் என்று பெயர். அங்கே சின்ன மருது அங்கே இருக்கிறான். இவன் தன் மனைவியை அழைத்து கொண்டு போகிற போது அவனுடைய மனைவியின் கழுத்திலே தாலி மட்டும்தான் இருந்தது, பொன்னகைகளில் அது ஒன்று மட்டுமே இருந்தது. அதை ஒரு கள்வன் பறித்து கொண்டு போய்விடுகிறான். இவனால் ஓடி சென்று அவனை பிடிக்க முடியாது. மனைவியை தனியாக விட்டுவிட்டு அவனோடு மல்லு கட்ட முடியாது. அதனால் நேரே காளையார் கோயில் சென்று சின்ன மருதுவிடம் முறையிடுகிறான். இது மாதிரி உன்னுடைய ஆட்சி இருக்குமா? உன்னுடைய ஆட்சி கள்வரின் புகலிடமா என்று கேட்கிறான். உன்னுடைய ஆட்சியானது கள்வரின் புகலிடமா? இப்பெல்லாம் ஒரு கவுன்சிலரோட கேட்க முடியாது, ஜனநாயகம்னு பேரு. அவன் உடனே கை தட்டுகிறான். ஒருவன் வருகிறான், அவனை பிடித்து வா என்கிறான். இவன் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தான்.
கொஞ்ச நேரத்துல அவனை பிடிச்சு கொண்டாந்தார, பிடிச்சு அந்த தாலியோட கொண்டாந்து அவன் கையில் கொடுக்குறான். இது எப்படி நிகழ்ந்தது? அதான் அவனுடைய ஆட்சி முறை. யார் திருடி இருப்பான் என்பது அவனுக்கு அத்துப்படி. தாலி திருடுறவன் யாரு என்பது அவனுக்கெல்லாம் ஒரு குறுநில மன்னன், ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே, சில ஊர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு ஆளுகிறவர்கள். அதுக்கு அவன் பாடினான் புலவன், தாலிக்கு வேலி தமிழுக்கு உதவிய தார் மன்னனே என்று. தார் மன்னனே என்றால் மாலைகளை அணிந்த மார்பை உடையவனாக அரசனே என்று கூறு. அப்படி அவன் பாடினான். தாலிக்கு வேலி தமிழுக்கு உதவிய தார் மன்னனே என்று. இப்படித்தான் அரசாட்சி என்பது சரியான முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமைவு இல்லது நாடு. இது என்னுடைய திரண்ட கருத்து. நலமெல்லாம் மிக்க நாடே நாடாகும். நலமெல்லாம் நலமெல்லாம் மிக்க நாடே நாடாகும்.